வரலாறான புரட்சி தலைவருக்கும், மக்களால் நான் மக்களுக்காகவே நான் வாழ்ந்து வரலாறான என் தாய் என் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும், மாபெரும் தலைவர்களுக்கு பிறகு இயக்கத்தையும் தமிழக மக்களையும் காக்க இரவு பகல் பார்க்காமல் அயராமல் பாடுபடும் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்கள். பிறந்த ஊருக்கும் பிறந்த மண்ணுக்கும் அதிமுக குடும்பத்துக்கும் பெருமை சேர்க்கிற பெரிய மனிதர் எங்க பெரிய அண்ணன் திரு KP Munusamy அவர்களுக்கும் என் நன்றிகளையும் என் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு திருட்டு திமுகவை தைரியமா எதிர்க்கிற அதிமுகக்கு பக்கபலமா நிக்க கூட்டணி அமைச்சு தோளோடு தோள் கொடுத்து நிற்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தேமுதிக தொண்டர்களுக்கும், SDPI தோழர்களுக்கும், புரட்சி தமிழகம் தோழர்களுக்கும், புரட்சி பாரதம் தொண்டர்களுக்கும், SDPI தோழர்களுக்கும், ஃபார்வர்ட் பிளாக் நண்பர்களுக்கும், அத்தனை கூட்டணி அமைப்புகளுக்கும் என் நன்றிகளையும் என் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். என் பேச்சை கேட்க ஆவலுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும், உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும், மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும், புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். கிருஷ்ணகிரி தொகுதி தமிழ்நாட்டின் நுழைவாயில். இது சேர சோழ பல்லவர்கள் ஆண்ட பூமி. தமிழ்நாட்டின் முதல் முதல்வர் திரு ராஜாஜியை தந்த பூமி. நாட்டுக்கு ஒரு பிரச்சனைன்னா தைரியமா போராடுறவும் உசுர கொடுக்கவும் தயங்காத வீரமான மக்கள் வாழ்ற பூமி இந்த கிருஷ்ணகிரி பூமி. இந்த பூமியில நின்னு இந்த மக்கள் மத்தியில பேசுறதே ரொம்ப பெருமையா இருக்கு. எலெக்ஷன் வந்திருக்கு, தேர்தல் வந்திருக்கு. கடந்த 3 வருஷமா தமிழ்நாட்டுல திருட்டு திமுகவோட ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. 2021 எலெக்ஷன் டைம்ல தேர்தல் சமயத்துல மக்களை ஏமாத்துறதுக்காக பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி போலி விளம்பரங்களை காட்டி மக்களை ஏமாத்தி ஆட்சியை பிடிச்சாங்க திமுக. இந்த 3 வருஷத்துல அந்த திருட்டு திமுக உங்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா? உங்களுக்கு புதுசா எதுவுமே செய்யல.
ஒரு நல்ல விஷயமும் உங்களுக்கு வந்து சேரல. அம்மாவோட ஆட்சியில, அதிமுக ஆட்சியில உங்களுக்கு எத்தனையோ உரிமைகளும் சலுகைகளும் கிடைச்சிட்டு இருந்தது. அம்மா ஆட்சி காலத்துல, அதிமுக ஆட்சி காலத்துல, அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்துல நீங்க எவ்வளவு நல்லா இருந்தீங்க, எவ்வளவு சந்தோஷமா இருந்தீங்க, எவ்வளவு பாதுகாப்பா இருந்தீங்க. தாய்மார்களுக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க அம்மாவோட ஆட்சி. ஏழை மக்களுக்கு அம்மா உணவகத்துல சோறு போட்டாங்க அம்மாவோட ஆட்சி. மாணவர்கள் நலனுக்காக லேப்டாப் கொடுத்தாங்க அம்மாவோட ஆட்சி. முதியவர்களுக்கு பென்ஷன் ஒழுங்கா கொடுத்தாங்க அம்மாவோட ஆட்சி. அம்மாவோட ஆட்சியில இருந்த எந்த திட்டத்தையும் இன்னைக்கு மக்களுக்கு கொடுக்காம எல்லா நல்ல திட்டங்களையும் நிப்பாட்டிட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம தமிழ்நாட்டுக்கு 6 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கின்ற திருட்டு திமுக அரசாங்கம். 6 லட்சம் கோடி, 6 லட்சம் கோடி வாங்குனதுனால தமிழ்நாட்டு மக்களோட வாழ்க்கையில ஏதாவது முன்னேற்றம் இருக்கா? ஆனா ஸ்டாலின் குடும்பம் மட்டும் எவ்வளவு முன்னேறி இருக்குன்னு பாருங்க. யாருக்கு பிரயோஜனம்? திமுக குடும்பத்துக்கா இல்ல தமிழக மக்களுக்கா? திமுக குடும்பம் மட்டும் வளர்ந்துகிட்டே இருக்கு, தமிழ்நாட்டு மக்கள் எல்லா உரிமைகளையும் இழந்துகிட்டே தான் இருக்காங்க. மறுபடியும் மக்களை ஏமாத்தணும், மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க தேவையில்லை, மக்களுக்கு விளம்பரங்கள் கொடுத்தா போதும், பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்தா போதும்னு நினைச்சு தேர்தல்ல நிக்கிறாங்க திமுக. போலி விளம்பரங்களை பார்த்து ஏமாறாதீங்க. திமுக விளம்பரம் தராங்க, டிவிலையும் பார்த்த பேப்பர்லயும் பார்த்த. திமுக சொல்றாங்க இந்தியாவை காக்க ஸ்டாலினா, ஸ்டாலினை தூக்கவே இல்ல, அவங்க பாடி கார்ட்ஸ் கஷ்டப்படுறாங்க. 4-5 பேர் சேர்ந்து தூக்குனாதான் ஸ்டாலினை தூக்கிட்டு போய் ஜீப்ல சீட்ல உட்கார வைக்க முடியுது. இவர் எங்க இந்தியாவை காக்க போறாரு? தமிழ்நாட்டுக்கே எதுவுமே செய்யல, இவங்கெல்லாம் பேசுறாங்க. இது எப்படி இருக்குன்னா, உள்ளூர்ல ஓனா பிடிக்க துப்பு இல்ல, இவங்க டெல்லிக்கு போய் டைனோசரஸ பிடிப்பாங்களா? திமுக காரங்க கிழிப்பாங்க. தயவு செஞ்சு அவங்களெல்லாம் நம்பாதீங்க. திமுக ஆட்சி செய்ய தெரியாது, பேசவும் தெரியாது. இன்னைக்கு ஸ்டாலின் திமுக பிரச்சாரத்தை அவரோட பையன் கையில ஒப்படைச்சிருக்காரு. அந்த பையனுக்கு என்ன அனுபவம் இருக்கு? வழக்கம் போல பழைய செங்கல் ஒண்ணு தூக்கிட்டு வராரு. உதயநிதிக்கு ஒரே பழக்கம், ஒண்ணு செங்கலை தூக்கணும், இல்லன்னா பொண்ணுங்களை தூக்கணும். தேர்தல் வந்தா செங்கலை தூக்கணும், ஷூட்டிங்க்கு போனா பொண்ணுங்களை தூக்கணும். உதயநிதி செங்கலை தூக்குறதுனால மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? செங்கலை தூக்குறதெல்லாம் ரொம்ப ஈஸி. இன்னைக்கு திருட்டு திமுக ஆட்சி காலத்துல இருக்கிற ஊழலை தூக்குறது கஷ்டம். அவங்க வளர்த்துன கஞ்சா விற்பனையை தூக்குறது கஷ்டம். திமுக கட்சிக்காரங்க செய்யற அராஜகத்தை தூக்குறது கஷ்டம். நீட்டை ஒழிப்போம் நீட்டை ஒழிப்போம்னு சொல்லி மக்களை ஏமாத்துனாங்களே, அந்த நீட்டை ஒழிக்கிறது கஷ்டம். இப்படி மக்களுக்கு எதுவுமே செய்யாம பைத்தியக்காரத்தனமா செங்கலை தூக்கிட்டு வந்து வீரவசனம் பேசுறாரு உதயநிதி. இவங்க எல்லாம் அரசியல்ல இருக்கிறதுனால யாருக்கு பிரயோஜனம்? யோசிச்சு பாருங்க. உதயநிதி தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்து அமைச்சரானதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கா? ஒரு துரும்பாவது கிள்ளி போட்டிருக்காரு? எதுவுமே இல்லை. ஆனா வீரவசனம் பேசுவாங்க. திருட்டு திமுக மறுபடியும் உங்களை ஏமாத்துறதுக்காக சொல்றாங்க. நீங்க இந்த முறை திமுக ஓட்டு போட்டா திமுக 500 ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்களாம், 75க்கு பெட்ரோல் தருவாங்களாம், 65க்கு டீசல் தருவாங்களா? நீங்க சொல்லுங்க, திமுக ஜெயிச்சதுக்கு அப்புறம் தருவாங்களா? வழக்கம் போல ஏமாத்திட்டு போயிடுவாங்க. ஜெயிச்சா அவங்க உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படியே திமுக கொடுத்தாலும் 500 ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்க, ஆனா உள்ள கேஸ் இருக்காது. 75 ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்க, அரை லிட்டர் தருவாங்க, பாதிதான் தரேன்னு சொன்னோம் அப்படின்னுடுவாங்க. 65 ரூபாய்க்கு டீசல் தருவாங்க, தகுதியான டிரைவர்ஸ்க்கு மட்டுமே தருவோம்னு சொல்லுவாங்க. யாருக்குப்பா தகுதி இருக்குன்னு கேட்டா கண் இல்லாத டிரைவர்ஸ்க்கு தகுதி இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன வேணும்னாலும் பேசுவாங்க. தேர்தலுக்கு முன்னாடி திமுக ஒரு மாதிரி பேசுவாங்க, தேர்தலுக்கு பின்னாடி திமுக ஒரு மாதிரி பேசுவாங்க. தேர்தல் சமயத்துல திமுக ஓட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே திமுக வீட்டை பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க. தயவு செஞ்சு அந்த திருட்டு திமுகவை நம்பாதீங்க. உங்க வீட்டுக்கு வர்ற திருடனை கூட நம்பலாம், ஆனா திமுக காரனை நம்ப கூடாது. திமுக ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான், ஒரு பிரயோஜனமும் இல்ல, சுத்த வேஸ்ட். இன்னைக்கு திமுகவே யாரும் நம்ப தயாரா இல்ல. இந்த தொகுதியில வேற திமுகவை நம்பி காங்கிரஸ் நிக்கிறாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில 4-5 தலைவர்கள் இருக்காங்களே தவிர தொண்டர்கள் யாருமே கிடையாது. காங்கிரஸ்க்கு வேலை பார்க்கறதுக்கு காங்கிரஸ்லயே யாரும் கிடையாது. இவங்க திருட்டு திமுகவை நம்பி களத்துல இறங்குறாங்க. தமிழ்நாட்டுல காங்கிரஸ் என்ற ஒரு விஷயம் காணாம போயிடுச்சு. ஆனா என்ன பண்றது, திமுக காரங்களுக்கு காங்கிரஸ் விட்டா வேற ஆளு கிடையாது. அவங்க நம்பி இருக்கிறதெல்லாம் மானஸ்தன் கமல்ஹாசன், வீரவசனம் பேசி இன்னைக்கு அடிமையா வாழ்ந்து பிரச்சாரம் பண்ற மானஸ்தன் கமல்ஹாசன், வாரிசு அரசியலை எதிர்த்து இன்னைக்கு வாரிசுக்கு சீட்டு கேட்கிற வைகோ, ஜாதி பேர் சொல்லி விற்க ஒரு சீட்டு நிக்க ஒரு சீட்டுன்னு வாங்கி இருக்கிற திருமாவளவன், கழுத தேஞ்சி கட்ட அரும்பான கதை மாதிரி வாழ்ற காங்கிரஸ், இவங்க தான் திமுக காரங்களோட கூட்டணி. இவங்களால நாட்டு மக்களுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. திமுக காரங்க திருட்டுத்தனம் பண்றாங்க, பாஜக காரங்க வேஷம் போடுறாங்க. ரெண்டு பேரையும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. திமுகவும் பாஜகவும் ஒண்ணுதான். என்ன, திமுக பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்ய பயங்கரமா சொல்லும். திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும். திமுக கடவுளை திட்டிக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளை திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விற்க வைப்பாரு. ஸ்டாலின் மகன் மனைவி மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். ரெண்டு பேரும் ஆபத்தானவங்க, நமக்கு தேவையில்லாத ஆளுங்க. தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. இங்க வாழ்ற தெலுங்கு மக்களுக்காக நான் எனக்கு தெரிஞ்ச தெலுங்குல 4 வார்த்தை பேசுறதுக்கு ட்ரை பண்றேன். திமுக వస్తుంది, మళ్ళీ మిమ్మల్ని ఏమార్చాలని చూస్తుంది, ఎన్నో అబద్ధాలు చెప్తుంది, ఎన్నో అడ్వర్టైజ్మెంట్లు ఇస్తారు. దయచేసి వాళ్ళని నమ్మొద్దండి. 2021 సంవత్సరంలో ఎన్నికలు వచ్చినప్పుడు 10 సంవత్సరాలు అమ్మగారి పార్టీ మీకు ఎంతో మంచి గవర్నమెంట్ ఇస్తా ఉన్నప్పుడు మిమ్మల్ని ఏమార్చడం కోసం ఎన్నో అబద్ధాలు చెప్పారు, ఎన్నో విషయాలు మీకు ఇస్తామని చెప్పారు. 3 సంవత్సరాలైంది డిఎంకే గవర్నమెంట్ వచ్చి, కానీ జనాలకి ఏమీ చేయలేదు. అమ్మగారు మీకోసం ఇచ్చిన ఏ స్కీములు ఈ రోజు జరగడం లేదు. అమ్మగారు ఆడవాళ్ళ కోసం తాళికి 8 గ్రాముల బంగారం ఇచ్చారు, మీ ఇంటి పిల్లల కోసం ల్యాప్టాప్ ఇచ్చారు, 100 యూనిట్లు ఈబీ ఫ్రీగా ఇచ్చారు, పెన్షన్లంతా కరెక్ట్ గా ఇచ్చారు. మనమందరం సంతోషంగా బాగా నివసిస్తా ఉన్నాం. కానీ ఈ రోజు అన్ని రేట్లు పెంచేశారు, ట్యాక్స్లన్నీ పెంచేశారు, అమ్మ ఇస్తా ఉన్న అన్ని స్కీమ్లు నిలిపేశారు. జనాల కోసం, ప్రజల కోసం, దేశం కోసం ఏమీ చేయలేదు. మళ్ళీ వస్తారు, ఏమారుస్తారు. కరోనా టైంలో మన అన్నగారు ఎడప్పాడి గారు మీకు ఎంతో సహాయం చేశారు, డబ్బులు ఇచ్చారు లాక్డౌన్ పీరియడ్ లో. అప్పుడు ఇంకా ఎక్కువ ఇయ్యండి అని మాట్లాడిన డిఎంకే గవర్నమెంట్ లో కరోనా టైంలో మీకేమిచ్చారు? ఏమీ ఇయ్యలేదు. పెట్రోల్ ధరలు తగ్గిస్తాం, డీజిల్ ధరలు తగ్గిస్తాం అని చెప్పి ఈ రోజు మనం తాగుతున్న పాలు రేట్లు కూడా పెంచేశారు. అడిగితే ఈ పాలు తాగద్దండి, ఈ పాలు తాగండి అంటున్నారు. మనమేమి వాళ్ళ డబ్బుల్లో తాగుతున్నామా? మనం బ్రతకడం కోసం వాళ్ళు గెలిచి వాళ్ళు గవర్నమెంట్లు ఫామ్ చేసి మనల్ని ఏమార్చి వాళ్ళు బ్రతుకుతున్నారు. మనల్ని బ్రతికించే దానికోసం వాళ్ళు ఏమీ చేయడం లేదు. ఇది పార్లమెంట్ ఎలక్షన్స్. మీకు రావాల్సిన హక్కులు మీకోసం మాట్లాడే వాళ్ళు, మీకోసం పోరాడే వాళ్ళు పార్లమెంట్కి వెళ్తే మీరు బాగుంటారు, ఈ దేశం బాగుంటుంది. వాళ్ళ కుటుంబాలని మాత్రమే పెంచాలనుకునే తిముక లాంటి వాళ్ళని నమ్మొద్దండి. దయచేసి వచ్చే ఎన్నికల్లో ఏప్రిల్ 19వ తారీఖున మన అభ్యర్థి, గెలవబోయే అభ్యర్థి మన అన్న జయప్రకాష్ గారికి, అమ్మగారి గుర్తైన అన్న ఎడప్పాడి గారి గుర్తైన రెండాకుల గుర్తుకి ఓట్లేయండి. మనం బాగుండాలంటే డిఎంకే ఓడిపోవాలి. అమ్మని నమ్మితే భగవంతుడిని నమ్మినట్టు. డెఫినెట్ గా మనం అందరం బాగుంటాం. నా తెలుగుని మీరు అందరూ అర్థం చేసుకుంటారని నమ్ముతున్నాను. నా తెలుగుని విన్నందుకు మీ అందరికీ ధన్యవాదాలు తెలిపి, మీ అందరికీ ఉగాది శుభాకాంక్షలు తెలిపి, ஏப்ரல் 19ஆம் தேதி நம்ம வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், நம்ம அண்ணன் எடப்பாடி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு உங்க சின்னமான, அம்மாவின் சின்னமான, வெற்றியின் சின்னமான இரட்டை இலையில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி.